ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் SKJ. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்டோட தான் நான் உங்களுக்கு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சைட் வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்கு கார்னர் பிளாட்டும் தென்கிழக்கு கார்னர் பிளாட்டும் ரெண்டும் சேர்ந்த மாதிரி சரியா 6.3 சென்ட் தாங்க இன்னைக்கு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சைட் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு கேட்டீங்கன்னா சரியா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி போற ரோட்ல கினத்துக்கடவு அப்படிங்கிற டவுன் பஞ்சாயத்து இருக்குங்க. அந்த கிணத்துக்கடவுல இருந்து சொக்கனூர் போகக்கூடிய ரோட்ல சரியா NH ரோட்ல இருந்து 1.5 கிலோமீட்டரும் அந்த சொக்கனூர் போகக்கூடிய இந்த மெயின் ரோட்ல இருந்து சரியா 100 மீட்டர்ல தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சைட் சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோங்க. இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்கக்கூடிய சைட் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் பிரைஸோட ரொம்பவே கம்மியாகக்கூடிய விலை. அது வந்து என்ன மார்க்கெட் பிரைஸோட 1 லட்ச ரூபா கம்மியா போறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு. ஸோ வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உடனே ஸ்கிரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நீங்க பாக்குற அந்த காம்பவுண்ட் தாங்க மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்ல இருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா சரியா நான் சொன்ன மாதிரி 100 மீட்டரும் கூட இல்லைங்க, சுற்றிலும் வீடுகள் அமைஞ்ச பகுதியிலேயே தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சைட்டை சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோங்க. ஸோ நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிளாட் தாங்க சேலுக்கு வந்திருக்கு. சரியா வந்து பாத்தீங்கன்னா இங்கேயும் உங்களுக்கு வந்து 23 அடி ரோடுங்க, இந்த சைடும் 23 அடி ரோடு, நேராக போனால் மெயின் ரோடு. ஓகேங்களா? நான் நின்றுட்டு இருந்த காமிச்சேன் இல்லைங்களா, அந்த காம்பவுண்ட் தான் மெயின் ரோடுங்க. ஸ்ட்ரைட்டாக நீங்கள் அப்படியே உள்ளே வந்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இடம் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக ஒரு தென்கிழக்கு கார்னர் பிளாட்டுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு கல்லுலேருந்து எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு கார்னர் பிளாட்டுங்க, வடகிழக்கு கார்னர். ஓகேங்களா? ஸோ முன்னாடி வீடுகள் எல்லாமே இருக்குங்க, லைன் வீடு எல்லாமே உங்களுக்கு சுற்றிலுமே வீடுகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இது டெவலப்பிங் ஏரியாங்க. இன்னைக்கு நீங்கள் வாங்கி போட்டீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த இடமா இருக்கும். ஸோ சைடில் நம்ம வந்துட்டு இருக்கோம். இது வடக்கு பார்த்த மெயின் ரோடு. உங்களுக்கு EB பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு போஸ்ட் அங்கே இருக்குது, அங்கேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா இங்கேருந்து நீங்கள் வர மாதிரி இருக்குங்க. ஸோ இங்கே நின்று பார்த்தா மெயின் ரோடு தெரியும். இதுதான் சைட்டுங்க. இந்த மாதிரி இடத்துல தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். பண்ணும்போது தான் உங்களுக்கு டபுளாக ஏதாவது ரிட்டர்ன்ஸ் கிடைக்கணும் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த இடம் பொறுத்தளவுக்கு இன்னொரு ட்ராபேக் அப்படிங்கிறத நான் ஒன்று சொல்கிறேங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்த தொட்ட மாதிரி வடகிழக்கு சைட்டு தொட்ட மாதிரி பக்கத்தில் இடம் வந்துடுது. ஸோ தென்கிழக்கு சைட்டை தொட்ட மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஓனர் யூஸ் சைட்டுங்க, அது வந்து வெல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த வெல்லுலேருந்து ஒரு 10 அடி தள்ளி தான் வந்து உங்களுக்கு சைட் ஆரம்பிக்குது. ஸோ இந்த சைட் உங்களுக்கு ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பார்த்துட்டு நீங்கள் பாருங்கள். இந்த சைடு வந்து வெளில இருக்குது, உங்களுக்கு எல்லாமே ஓப்பனாக என்ன இருக்கோ அப்படியே இருக்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேங்க. ஓகே, நான் மட்டும் நம்ம சைட்டை பர்ச்சேஸ் பண்ணால் போதும். ஸோ இந்த கிணறு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓனர் யூஸ் சைட்டாக வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதை வந்து இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதனை ஒட்டி தான் வந்து இந்த ரெண்டு பிளாட்டுமே சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் ப்ரைஸை விட கம்மியாகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குங்க. ஸோ நீங்கள் வாங்க, நேரில் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் 6.25 லட்சம் தான் சென்ட்டுக்கு சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்தும் குறையிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள், ஒர்த்தபிள்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஆனால் லீகல் வைஸ் வந்து கிளியராக இருக்குங்க.
இன்னும் என்னங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க? இந்த மெயின் ரோட்டு மேல சரியான விலையில தரமான பிளாட் தான் இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ நீங்க வாங்க, சைட்டை பாருங்க, சுத்திலும் விசாரிங்க. நான் சொல்லக்கூடிய ரேட் கரெக்டா இருந்தா மட்டும் நீங்க எங்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணா போதுங்க. இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கமிட்மெண்ட், சரிங்களா? சைட்டை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னீங்க அப்படின்னா லீகல் பாக்குறதா இருக்கட்டும், லோன் வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், அடுத்து டாக்குமெண்டேஷனா இருக்கட்டும், எல்லா ப்ராசஸும் நான் டேக் ஓவர் பண்ணிக்கிறேங்க. நீங்க சைட்டை வாங்கிட்டு மட்டும் சும்மா விட்டுற மாட்டேன் உங்களை. உங்களுக்கு ஃபர்தரா ஃபியூச்சர்ல ரீசேல் பண்ணாலும் சரி, இல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னாலும் சரி, SKJ நான் உங்களுக்கு தரமா பண்ணி கொடுத்துட்றேங்க. நீங்க எந்த ஒரு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சைட்டை வந்து முதல்ல பாருங்க, பார்த்து பிடிச்சதுன்னா கண்டிப்பா உங்க மன திருப்திக்கு 100% நான் ஒத்துழைப்பேங்க. நேர்ல சந்திப்போம். நன்றி மக்களே.